எம்மா வாரியா போலாம்.
எங்கிட்டி நீ வேலைக்கு போனா பழக்கடைக்கு போறேன்.
இன்னைக்கு ரெண்டு பேருக்குமே லீவு தாமா.
கவர்மெண்ட் லீவ் எதுவும் வந்திருக்கா? உனக்கு லீவ் வரும், எனக்கு லீவ் வராதலாட்டி பழக்கடைக்கு போகணும்.
ஏம்மா நம்ம அப்பாவை இன்னைக்கு பார்க்க போறோம்.
எதுக்குட்டி, என்ன விஷயம்?
நான் சொல்றத மட்டும் நீ கேளு. வா பேங்க்குக்கு போயிட்டு வருவோம்.
ஓயாம பேங்க்ல போய் அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது, அப்புறம் அவருக்கே சீ அப்படின்னு ஆயிரும். என்ன இது எந்த நேரமும் பேங்க்ல வந்து தொந்தரவு பண்ணிட்டு கிடக்குவா அப்படின்னு நினைப்பாரு.
முக்கியமான விஷயம், நீ வாம்மா.
மோனிஸ் வர வர அம்மா பேச்சே கேட்க மாட்டேக்குமா, இஷ்டம் போல செய்யுது. போ லப்பக்குட்டி.
அம்மா அப்பா வாங்கி கொடுத்த பைக்ல தான் போக போறோம்.
என் பிள்ளை பாவம், அப்பா பாசத்துக்காக என்ன மாதிரி ஏங்கிட்டு இருந்திருக்கு. பிறந்ததுல இருந்து தான் அதுக்கு அப்பனே பாசமே இல்லாம வளர்ந்துட்ட. பாவம், நானும் திருட்டு தொழில ஈடுபட்டுட்டு பிள்ளைய அப்படி இப்படிமா விட்டுட்டேன். என் பிள்ளைக்கு இனிமையாவது நல்ல வாழ்க்கை அமையட்டும். எம்மா எம்மாவை என்ன அழகா வண்டி ஓட்டுதா. இன்னைக்கு பார்த்து தெருவில் ஒரு சிரிக்கே நிக்கலையே காமிக்கிறதுக்கு.
சும்மா இருமா, இன்னும் அந்த பீத்தல் புத்தி உனக்கு போகவே இல்ல.
அம்மா பாருங்க, ஐயா பாருங்க, ஏன் மாவா வண்டி ஓட்டுதா, ஏன் மாவா வண்டி ஓட்டுதா, ஏன் மாவா கவர்மெண்ட் ஆபீசர், ஏன் மாவா கவர்மெண்ட் ஆபீசர். வாங்க வாங்க, ஒரு பிள்ளை வண்டி ஓட்டுது, அழகா ஓட்டுது பாருங்க. அவங்க அப்பா வாங்கி கொடுத்த வண்டியை சூப்பரா ஓட்டுது வாங்க.
<laughs> நீ இருக்கியே சரியான லூசுமா.
எல்லாமே பார்த்த இடம் தான். ஆனா உன் கூட வரும்போது பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமா ஏதோ மாதிரி இருக்கு. மனசுக்கு பிடிச்சவங்க கூட ஒரு பார்த்த இடத்துக்கு போனாலும் புதுசா தான் தெரியுது. பத்தியாட்டி
என்னம்மா அந்த பானுமதி அக்கா கூட சேர்ந்துட்டியா? கவிதை மாதிரி பேசுற.
சீ, அந்த சனியனை பத்தி பேசாத. அது என் கையால நேற்று நல்லா அடி வாங்குச்சு.
ஏமா இப்பெல்லாம் நீ யார்ட்டையும் கோவப்படுறது இல்லையம்மா, என்னாச்சு?
அது ஒரு டம்மி பட்டாசுட்டி, அவளை பத்தி பேசாத. சரி நீ எங்க இப்ப என்ன விஷயம் சொல்லு.
நீ அமைதியா வா, உனக்கு எல்லாமே நான் சொல்லுவேன். எம்மா இறங்கிக்கோ, பேங்க் வந்துட்டு.
ஓகே லப்பக்குட்டி. ராஜேஷ் சார், சாத்தான் வெறி கொண்டு வருது.
நம்மளுக்கு பயமே இல்லை, அது என்னமும் செஞ்சுட்டு போட்டும்.
கவிதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம், நடனமாடுங்கள், இதுவும் ஒரு வகை ராகம்.
ராஜேஷ் சார், உங்க ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு நினைக்கேன். பேங்க்ல வந்து குதிச்சிட்டு கிடக்கு, மண்டை அறுத்த கரப்பான் பூச்சி மாதிரி.
இது கூடிய சீக்கிரம் போலீஸ்க்கே போக போகுது. போலீஸ் இது மேலே கம்பு போட்டு அடிக்க போறாங்கோ.
வாராயோ வாராயோ காதல் கொள்ள பூவோடு பேசாத காற்று இல்ல, இணைந்த காதலோ நேற்று இல்ல, நீயே சொல் மனமே, நீயே சொல் மனமே.
செக்யூரிட்டி கொஞ்சம் இங்க வாங்கோ.
உங்களை நான் தொந்தரவு பண்ணல, ஒன்றும் பண்ணல. என் மனசுல இன்னைக்கு ஒரு டான்ஸ் ஆடி பார்த்தேன், அதை இங்க வந்து ஆடி காமிச்சேன், கவிதை போட்டேன், அதை வந்து சொல்லிட்டேன். நான் போயிட்டாரேன்.
சாரி பானுமதி, இன்னைக்கு பார்த்து சில்லறை கொண்டு வரல.
பூச்சி, நீ ஒரு நாள் மாட்டுவ, அப்போ உன்னை கதற விடுவேன். <laughs> என்னை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்னு உன்னை கதற வைப்பேன் பூச்சி. அப்ப நீ கதறும் போது உன் மண்டையில ஒரு முடி இருக்காது கிளவி.
ஐயோ, ரொம்ப பயந்துட்டேன். சில்லறை இல்லை, கிளம்பு.
அவளுக்கெல்லாம் இருக்கிற திமிரில நீ ஆடுத இரி. இதுக்காகவே ஒரு நாள் உன்னை கடத்தி கொண்டு போய் உன் வாயில பள்ளி பிடிச்சு விடுவேன். இவளுக்கு என்ன இங்க வந்திருக்காளுவோ என்னன்னு ஒட்டு கேட்போம்.
நம்ம பொண்ணு நான் வாங்கோ வாங்கோ, என்ன விஷயமா?
நம்ம பொண்ணு உன் வாயில புண்ணு. அப்பா சாப்பிட்டீங்களா?
தோ லஞ்சுக்கு கிளம்பிட்டு இருக்கிறேன்மா. சொல்லுங்கோ, நம்ம சரோ டார்லிங் வந்திருக்கோ.
அப்பா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கறதுக்கு தான் வந்திருக்கேன். தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களை கேட்காம முடிவு பண்ணிட்டேன்னு.
நிமல் எது சொன்னாலும் நம்மளுக்கு கோபம் வராது. Because நீங்க நம்ம பொண்ணு.
அப்பா, வர்ற வெள்ளிக்கிழமை உங்களுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் வச்சிருக்கேன். கோயில சிம்பிளா தான். அம்மா பெருசா வேண்டான்ட்டாங்க. இந்த விஷயம் அம்மாவுக்கே தெரியாது. கல்யாண டேட்டை முடிவு பண்ணிட்டாளுவளா? வியாதியில போறவளவே இவளுக்கு வேகமா ஸ்பீடாலாம் இருக்காளுவோ. நான் என்ன செய்வேன்? எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே கிடையாது. ஒத்தையில இருக்கேன். இன்னைக்கு பெரிய ஆளுக்கு போன போட்டு ஏதாச்சும் ஐடியா இருக்கான்னு கேட்போம்.
இது நம்மளுக்கு கேட்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எனக்கு டபுள் ஓகே. சரோ டார்லிங் நம்மளுக்கு ஓகேவா?
ஏட்டி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம வெள்ளிக்கிழமை கல்யாணங்க, அதுவும் கோவில்ல. இது நின்ன மெண்டலட்டி.
சும்மா இருமா, தள்ளி போயிட்டே இருக்கு. பேசாம இரு, சீக்கிரம் முடிச்சிருவோம். இந்த வார வெள்ளிக்கிழமை நீ தானமா சிம்பிளா வேணும்னு சொன்ன, அதனால சிம்பிளா கோயிலையே பண்ணிடலாம். ஏம்மா, இன்னொரு விஷயமும் சொல்லுவேன். நான் கார்டும் அடிக்க கொடுத்துட்டேம்மா, சாயந்தரம் வந்துரும்.
எம்மா, லெப்ப பயங்கரமான ஆளா இருக்க. ஏன் லெப்புட்டி?
நம்ம பொண்ணு நம்மளே போலே ரொம்ப ஃபாஸ்ட்டு. சரி கண்ணா, நம்மளுக்கு ஓகே.
அப்பா, உங்களுக்கு கார்டை நான் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். நீங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்கள மட்டும் இன்வைட் பண்ணுங்க. நானும் நம்ம ஏரியால உள்ளவங்கள மட்டும் இன்வைட் பண்றேன், அவ்வளவுதான்ப்பா. அப்புறம் மதியானம் சாப்பாடு இருக்கு, அதோட முடியுது.
ஏம்மா, எனக்கு ஒரு மாதிரி பயமா, கை கால்லாம் நடுங்குதுட்டி.
ஆமா, இவ பெரிய வாலிப குமரி. இவளுக்கு கல்யாணம் பண்றாவோ கை கால்லாம் நடுங்குதா? கேளுட்டு செருக்கி. அம்மா, அப்ப இன்னைக்கு ஈவினிங் நான் போய் எல்லாருக்கும் கார்டு கொடுத்துருவேன், சரியா? நீயும் கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்துரு. ஏம்மா, சிவா வீட்ல கொடுக்கணும்ல.
கேட்டி, அந்த ரெட்டப்பல் காமாட்சி ஏதாட்டும் சொல்லுவாளாட்டி. எனக்கு கொடுக்கலனாலும் தப்பாயிரும், கொடுத்தாலும் தப்பாயிரும். என்ன செய்யனே தெரியலையே.
அடுத்தவங்களுக்காக பயந்து பயந்து வாழ்ந்தது போதுமா? இனி நமக்காக, நீ எனக்காக, நான் உனக்காகவும் அப்பாவுக்காகவும், நம்ம ரெண்டு பேருக்காக அப்பா, இப்படி ஒரு கூட்டு குடும்பத்துக்குள்ள இது ஒரு சின்ன குருவி கூடு மாதிரி நம்ம அழகா வாழ போறோம். பெரிய கவிதை சொல்லதால கவிதை என்னைய மிஞ்சி சொல்லிடுவாளோ? மூஞ்சிய பாரு, தூங்கு மூஞ்சி.
உன் இஷ்டம் லெப்ப குட்டிமா.
அப்பா, ஈவினிங் கார்டு கொண்டு வந்து கொடுக்க வாரேன். அப்ப போயிட்டாரே.
சரி மகளே, என் பொண்ணுகிட்ட நான் முதல்ல பேசியிருக்கணும். லேட்டாக பேசிட்டேன். பொண்ணு என்ன ஸ்பீடாக இருக்குதோ.
<laughs> போயிட்டாரேப்பா.
அட, நம்ம பெருச்சாலிச்சி பானுமதி.
சீப்பா, உங்க மூஞ்சிகளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு, குரங்குகள்.
இளிச்சக்கா மேடம், பார்த்து போங்க, அது கடிச்சிட போகுது. அப்படியா? கொஞ்சம் வெறி இன்னைக்கு அதிகமாக பிடிச்சிருக்கு போல. சரி சரி, கவனமாவே போறேன். ஆ, சாருக்கு கல்யாண கலை வந்துட்டு.
போங்கல் பூச்சி, நம்மளுக்கு வெக்கம் வந்து போச்சு.
சரி, அவர் மனசுக்கு அவர் சந்தோஷமா இருக்கட்டும்.
ஏங்க பத்திரமா போய் பேங்க் லாக்கர்ல வச்சுட்டு வாங்க. இந்த நகையோட ஒரு வாரம் போராடியாச்சு.
ஆ சரி செல்லம்மா.
மெண்டல் கணக்கா பஸ்ல போயிடாதியோ, ஆட்டோ பிடிச்சு போங்க. இப்படி பப்பரப்பான்னு திறந்து வைக்காம பைக்குள்ள வச்சு கொண்டு போங்கன்னு. ஆமா, எப்பா இப்பதான் கஷ்டப்பாடுபட்டு கிடைச்சது.
தெரியும் செல்லம்மா.
செல்லம்மாக்கா முதல்ல இப்படி போறதே வெளியே தெரியக்கூடாது தெரியுமா? நீங்க இப்படி பப்பர பேன்ல கொடுத்து விடுதியோ?
அவர் பார்க்கதமா கொஞ்சம் மெண்டல் மாதிரி இருப்பாரு, ஆனா நல்ல அறிவோட செயல்படுவாரு. அதெல்லாம் பத்திரமா கொண்டு போயிருவாரு. காப்பி ஜூஸ் எதுனாலும் நகையை கொண்டு வச்சு அப்புறம் தான் குடிக்கணும் சொல்லிவிட்டேன். என்ன தாகமா வருது மண்டையை சுத்துதுன்னு அப்புறம் எங்கேயும் உட்காந்துடாதீரு. தலை சுத்தினாலும் பரவாயில்ல, மண்டையை ரெண்டு கை வச்சு பிடிச்சிட்டு போய் நகையை வச்சுட்டு அதுக்கப்புறமா வாங்கோ.
தெரியும் செல்லம்மா.
தாத்தாவை பார்த்தா பெருசா கூர் உள்ள ஒரு மாதிரி தெரியலையே, ஒரு மாதிரி தான் இருக்காரு, பாத்துக்கிடுங்க. பார்க்க தாண்டி கிறுக்கு மாதிரி இருப்பாரு, அவர் நல்ல அறிவோட இருப்பாரு. என்னட்டு இன்னைக்கு பொழுதோளும் போகலையா? எங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்கியோ? எங்கேயாட்டு திருவியல போலையா? மணிக்கு புல் புடுங்க எங்கேயும்.
புல் என்ன தினமும் 10 10 மீட்டருக்கா முளைச்சிருக்க போது, அதுன்னு ஒரு மாதம் ஆகுமே.
வாட்டி ஏஞ்சலு, இன்னும் உங்க கடையை திறக்க போலே சூப்பர் மார்க்கெட்டை.
அதுக்கு தான் ஆள் இருக்கே பகஜமாண்டி. கொஞ்ச நாளைக்கு இந்த துணியை போடாம இருந்தா இவ பழையபடி மேல சட்டியை போட்டு வந்து நிக்கால. ஏன் மட்டி நல்லா தானே இருந்த எவ்வளவு நாளும்? ரொம்ப நாள் ஆச்சு, இந்த ட்ரெஸ் எல்லாரும் மறந்துடுவீங்களா, அதனாலதான் போட்டேன் ஆண்டி.
இதுவும் ஒரு அழகு தான் இவளுக்கு தெரியுமா? அந்த ட்ரெஸ்ஸில் தான் இவ அழகு. இவளுக்கு வந்து ஒரு அடையாளமே இந்த ட்ரெஸ்ஸு தான்.
பேண்ட மேல ஜட்டி போட்டுறதாட்டி
இல்லையா பின்ன ஏஞ்சல்னாலே பேண்ட் மேலே சட்டி போட்டு அது ஒரு மாடலாக இருப்பாள்.
தூ கர்மம்.
ஆ ஏஞ்சலு, உன் மாமியார், உன் புருஷன், அப்புறம் ஒரு கண்ணூர்ட்டி பிள்ளை ஒண்ணு உண்டு, அது பேர் ஏதோ ஒரு பேர் உண்டுல்ல, கண்ணாத்தாவா? எல்லாரும் கடைக்கு போயிட்டாவளா?
<laughs> அவ பேரு கண்ணம்மா பாங்குசாண்டி.
ஆ கண்ணம்மா கண்ணம்மா, இந்த பிள்ளை நல்ல கடையிலே கணக்கு பத்தியாட்டி நல்ல வேலை பார்க்கட்டி. அன்னைக்கு பார்த்து அவ்வளவு வேலை இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கு, நல்ல குணமா இருக்கு. பேசாம உன் தம்பிக்கு கட்டி வச்சிருங்க.
ஆமா, ஜானுக்கு கூட அவளை ரொம்ப பிடிக்கும். ஆனா எங்க ஆண்டி தான் அது ஏதோ முறை மாறுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல.
அசலு தானே டி, சொந்தம் கிடையாதுல்ல. உன்னைய கிட்ட போய் தானே அந்த பிள்ளை முறை வருது. அது மட்டும் இல்லாம அந்த பிள்ளை வந்து உங்க மாமியாருக்கு ரொம்ப ஒன்றும் சொந்தம் கிடையாது, தூரத்து சொந்தம் கேள்விப்பட்டேன். ஒண்ணு விட்ட அண்ணனோ தம்பியோ பிள்ளைன்னு
தெரியலையே ஆண்டி. ஒரே நம்ம ஊர்ல கல்யாணம் தான் போங்க. ஆ ஒருத்தருக்கா கல்யாணம் வைங்க.
Walk walk walk.
ஏ கடவுளே, எங்கேயோ பிணத்தையோ தின்னுட்டு கரெக்டா என் வீட்டு வாசல்ல வந்து வாந்தி எடுக்காம சை.
வாக் வாக். ஏட்டி என்ன என்னத்த காலையிலே தின்னுட்டு வந்த, இப்படி கிடந்து வாந்தி எடுத்துட்டு கிடக்க?
ஒத்தையில ஒத்தையில தும்பா, அதான் இப்போ வாந்தி எடுக்கா. நமக்கு கொடுக்கறதே கிடையாது. முன்னாடியெல்லாம் பாட்டு நர்சி போட்டு தும்பா, இப்போ கொடுக்கறதே கிடையாது.
வாந்தி எடுக்கிறதே ஒரு டைப்பா இருக்கே. எரி வாரே. நான் ஒண்ணுமே சாப்பிடல, ஆனா ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரியல. என்ன டாக்டர் அம்மா ரொம்ப நேரமா கைப்பிடிச்சு பாக்கீங்க, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஆமாம், பெரிய எம்பிபிஎஸ் படித்ததா தான் நினப்பு. கையை பிடிச்சா அமுக்கிக்கிட்டே இருக்குது. எதுக்கு தெரியுமா அமுக்கும்? கை நல்லா இருக்கே, குச்சி கணக்கா ஸ்பூன் மாதிரி இருக்குன்னு அமுக்கும்.
பெரிய ஆட்களை கிண்டல் பண்ணாதியோ, அவங்களுக்கு எல்லாம் தெரியும் மட்டி.
ரொம்ப நாளா எதிர்பார்த்த காரியம் நடந்துருச்சு. சரி சரி, உடம்பு நல்லா பாரு, பிடிச்சதை நல்லா வாங்கி பறக்கி தின்னு, அங்கங்க ஓடாத, குறிப்பா இந்த இருக்க அப்புறம் பின்னாடி இருக்கிற நெட்டச்சி கூட சேராத.
ஏன் அவளுக்கு ஏதோ மர்ம நோய் வந்துட்டா? சீக்கிரம் போய் சேர்ந்துருவாளா? மெண்டல் மாதிரி பேசியோ.
ஆமாக்கா, ஊருக்குள்ள ஏதோ குரங்கு நோய் குரங்கு நோயின்னு ஒன்று அலையுதான்க்கா. அது வந்ததுன்னா குரங்கு கணக்கா சேட்டை பண்ணுவாங்களாம். அப்புறம் இஷ்டத்துக்கு வாங்கி திருட்டு செத்து போயிடுவாங்களாமே.
ஏட்டி அப்படி பார்த்தா நீ தானே அந்த மாதிரிலாம் சேட்டை பண்ணிட்டு இருக்க. குரங்கணக்கா போனாங்க வந்துட்டோம் எம்மா இருந்து தள்ளிருட்டே.
வாங்கக்கா லூஸு.
ஏஞ்சலு, நீ அம்மாவாயிட்ட, மாசமா இருக்கட்டி மண்டு. ஏ ஆண்டி ஆண்டி நிஜமாவா சொல்றீங்க ஆண்டி?
ஏ
இவ்வளவு நாள் உங்களுக்கு ஒரு கேடு வர மாட்டேங்கன்னு சொன்னேன். ஆண்டி உனக்கு ஒரு நல்லது வர மாட்டேக்கே. <laughs> ரொம்ப ஹாப்பி. என்ன இருந்தாலும் கோவால நான் தூக்கி வளர்த்த பிள்ளைல நீ, சந்தோஷமா இருக்கு. இப்போ உன் புருஷன் உன் மாமியார் எல்லார்ட்டையும் போய் சொல்லு, குறிப்பா சாக்கலின்ட்ட சொல்லு, சந்தோஷப்படுவா. போன் போட்டு புலம்பிட்டே இருப்பா, ஏஞ்சலுக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்கேன்னு. ஓகே ஆண்டி, நான் இப்பமே போறேன், போய் எல்லார்ட்டையும் சொல்றேன்.
எப்படி ட்ரீட்டு கொடுத்துருட்டி? ஏமா அத்தை பாட்டி கன்ஃபார்ம் தானே? அந்த பிள்ளை ஆசையோடய ஓடுது.
செல்லம்மா நாடி பிடிச்சு பார்த்தா பக்காவா இருக்கும், கன்ஃபார்மா குழந்தைதான். நான் போறேன், நான் வீட்டுல போய் சொல்ல போறேன். ஜாலி ஜாலி ஜாலி, எனக்கு பாப்பா வருது. பாப்பா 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 பாப்பா, சின்ன பாப்பா குட்டி பாப்பா. இவளே ஒரு பாப்பா மாதிரி ஆடிட்டு கிடக்கா, இவளுக்கு ஒரு பாப்பாவா?
அப்படியே அந்த சந்தோஷமான கையோட அந்த வாந்தியை க்ளீன் பண்ணிருங்க அத்தை பாட்டி.
ஒரு வேலை வீட்டுல செய்யறது கிடையாது, அங்கிட்ட அங்கிட்டும் ஓடுறது ஆடுறது மட்டும்தான் தெரியும்.
ஏக்கா அன்னைக்கு எப்படி நமக்கு ட்ரீட் ஏதாவது இருக்கும், சூப்பர் மார்க்கெட்டுக்கு வண்டியை தட்டிடுவோம்.
ஆ கிளம்புவோம் கிளம்புவோம், கிளப்புங்கள் வண்டி.